அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலபஸில், அதாவது TNPSC குரூப் டூ சிலபஸில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இருக்கக்கூடிய சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக, இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக TNPSC இந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு கேள்வி வந்து கேட்பாங்க. இப்போ நார்மலாக ரொம்ப ஈஸியாக கேட்டாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து பண்ணிடுவோம். ஆனால் இப்போ லாஸ்ட்டு நடந்த குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கேள்வி, சரியா? இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக பாருங்கள், பலா கூட்டல் அருமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்களா லாஸ்ட் குரூப் ஃபோரில், ரைட்டா? அடுத்து வந்து பாருங்கள், இதை கூட நீங்கள் ஈஸியாக வந்து போட்டுருவீங்க, ரைட்டு, இது ரொம்ப எளிமையாக தான் வந்து இருந்துச்சு. இன்னொன்று வந்து கேட்டாங்க பாருங்க, என்ன அப்படின்னா கங்கௌகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து கேட்டாங்களா? கங்கௌகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. அதாவது கங்கௌகம் அப்படிங்கிற வார்த்தையை என்ன சொல்லணும், பிரித்து வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதில் நார்மலாக ஒரு ரெண்டு தான் நீங்கள் வந்து ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துருவீங்க, சரியா? ஏன்னா அது வந்து முழுமையாக வந்து இல்லாமல் இருக்குது, அதாவது குரூப் ஃபோர் எழுதணும்னு தெரியும், மிச்சம் ரெண்டில் தான் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த விஷயங்களை இப்போ நார்மலாக அந்த சேர்த்து எழுது பிரித்து எழுது இருக்கு இல்லையா, இதை நம்மளுக்கு ஜஸ்ட்டு ஒரு விதி வந்து தெரிஞ்சு அப்படின்னா என்ன விதி அப்படின்னா புணர்ச்சி விதிகள். இந்த புணர்ச்சி விதிகள் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு விதிகள் வச்சுக்கோங்க, சரியா? ஒரு பதினஞ்சு விதிகள் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும், ஓகேவா? அதுதான் நார்மலாக மக்கப் பண்ணுறவங்களுக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் புரிஞ்சு படிக்கிறவங்களுக்கும் வித்தியாசமாக வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து கேள்வி வந்து கேட்குறப்ப இந்த மாதிரி டஃப்பாக கேள்வி கேட்குறப்ப நம்ம அந்த விதிகளை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம், ஓகேவா? ரைட். இந்த கங்கௌகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நார்மலாக ஒரு யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு விதி தெரியாமல் கூட நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ணியிருக்கலாம். எப்படின்னு சொல்கிற பாருங்க, இப்போ வந்து பாருங்கள், கங்கு கூட்டல் ஒகம் அப்படின்னு சொல்லி இருக்கும், சரியா? கங்கு கூட்டல் ஒகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். கண்டிப்பாக இது நிறைய பேர் வந்து ஆன்சர் வந்து பண்ணியிருப்பீங்க, ஒரு வேளை இது இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று கங்கா ப்ளஸ் ஓகம் அப்படின்னு சொல்லி இருக்கும். நம்மளுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருந்தாங்க, கங்கா கூட்டல் ஓகம் அப்படின்னு தான் கொடுத்துருந்தாங்க. பாருங்க, இப்போ இதுக்கு விதியெல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை, நான் சும்மா அதாவது அந்த டைமில் நம்மளுக்கு யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா இங்கே வந்து பாருங்களேன், இப்போ ஓ ஓ இப்போ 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 ரெண்டையும் சேர்க்குறோம் அப்படின்னா கங்கோகம்னு வருது. இப்போ இந்த கவ் இருக்கு இல்லையா, இங்கே இதுதான் வந்து விஷயம். இப்போ வந்து பாருங்களேன், இந்த கவ் அப்படிங்கிறது, அவ் அப்படிங்கிறது குறில் எழுத்தா நெடில் எழுத்தா? யோசித்து பாருங்கள். அவ் அப்படிங்கிறது குறில் எழுத்தா நெடில் எழுத்தா? நெடில் எழுத்து. அப்போ எது ஆன்சராக இருக்கலாம்? இந்த ஓகம் அப்படிங்கிறது ஆன்சராக வந்து இருக்கலாம். அதாவது எக்ஸாம் டைமில் இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியலனா கூட ஆன்சர் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லி சொல்லித்தரேன். சரியா? ரைட். ஆனால் இது வந்து நம்ம punarchi vidhi தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம். சரி, ரைட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் punarchi விதியை வந்து பார்ப்போம். ஒரே கிளாஸில் வந்து நடத்த முடியாது, ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு கிளாஸில் வந்து punarchi விதிகள் வந்து நடத்தி கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்து எக்ஸாம் இப்போ குரூப் டூ வருது அப்படின்னா இந்த குரூப் டூவில் கண்டிப்பாக எப்படி சேர்த்து எழுது பிரித்து எழுது கேட்டாலும் உங்களால் ஆன்சர் வந்து பண்ண முடியும். சரியா? அது கிளாஸ் நல்லா வந்து கவனிக்கணும். ஓகேவா? சரி, ரைட்டு. நம்ம குரூப் டூவுக்கு தமிழ் பேட்ச் வந்து ஒன்று வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். யாருக்காவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ஒரு லிங்க் வந்து வச்சுருக்கேன், அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ரைட்டு. இப்போ இந்த punarchi விதிகள் படிக்கிறப்ப இதை பார்த்த உடனே நிறையா பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், என்னடா இது விதியாக வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தோணும். பட் இந்த விதிகளை நீங்கள் வந்து மைண்டில் நல்லா ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக யார், அதாவது மனப்பாடம் பண்ணுறவங்களை காட்டிலும் உங்களால் வந்து மா மார்க் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் வந்து பண்ண முடியும். சரியா? ரைட். இப்போ இதில் punarchi விதிகளில் முதல்ல எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். எங்கே இருக்குது அப்படின்னா லெவன்த்து லெவன்த்து நியூ தமிழில் இருக்குது. சரியா? அடுத்து லெவன்த்து ஓல்டு தமிழில் இருக்குது. நார்மலாக நம்ம சிக்ஸ் டு டென்த்தில் punarchi vidhi வந்து இருக்கும். ஓகேவா? ஆனால் அது ரொம்ப பேசிக்காக வந்து இருக்கும். என்ன அப்படின்னா இந்த தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பு விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிக்காக வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து குட்டி குழந்தை கூட வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா படிச்சிருவாங்க. நம்ம என்ன பண்ணணும், அறிவுபூர்வமாக படிக்கணும் அப்படின்னா இதைத்தான் முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கணும். சரியா? ரைட். இந்த ரெண்டில் வந்து இருக்குது. இந்த ரெண்டையும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நடத்தி கொடுப்போம். ஓகேவா? சரி. இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா punarchi. முதல்ல புணர்ச்சினா என்னன்னு தெரியணும். ஓகேவா? punarchi விதிகள்னு இருக்கு இல்லையா, அதில் புணர்ச்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். punarchi அப்படின்னா சேருறது. சரியா? punarchi அப்படிங்கிறது என்னது? சேர்றது. இப்போ ஒரு ரெண்டு வார்த்தை வந்து இருக்கும், அந்த ரெண்டு வார்த்தை என்னாகும், ஒன்றா வந்து சேரும். அதுதான் punarchi அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ சேர்றதுக்குரிய விதி தான் இந்த punarchi vidhi அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக வந்து பாருங்களேன், இங்கே பொருள் கூட்டல் அனைத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் பொருள்னு இருக்கு இல்லையா, மொத வருது இல்லையா, இந்த மொத வர்றதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க.
மொத வர்றதுக்கு பேர் என்னது? நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டாவது இந்த அனைத்தும் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு வார்த்தையை நம்ம வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா மொதல் வார்த்தை ரெண்டாவது வார்த்தை. இந்த ரெண்டாவது வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் நான் நிலைமொழின்னு சொல்கிறப்ப நீங்கள் யோசிக்கக்கூடாது, என்னடா நிலைமொழின்னு சொல்கிறாரு வருமொழின்னு சொல்கிறாரு, என்ன என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதனால் சொல்கிறேன். இப்போ ரெண்டு வார்த்தை இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளது நிலைமொழி, செகண்ட் உள்ளது என்ன சொல்லுவாங்க? வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, ரைட். இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு விதியை வந்து மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. சரியா? அப்போ ரொம்ப ஈஸியான விதி என்ன அப்படின்னா, இந்த விதி ரொம்ப ஈஸியான விதி, அடிக்கடி நிறையா இடத்துல இந்த விதி வந்து வரும். என்ன விதி அப்படின்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி. நல்லா காதில் வந்து வாங்கிக்கோங்க. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி. சரியா? உடல் மேல், உடல் அப்படின்னா நம்ம உடல் மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தமிழில் என்ன சொல்லுவாங்க? மெய், மெய் எழுத்து. உடல் மேல் உயிர் வந்து, மெய் எழுத்து வருது அப்படின்னா அதுக்கடுத்து உயிரெழுத்து வருது அப்படின்னா ரெண்டும் ஒன்றா சேர்ந்துரும், அது இயல்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலில் நன்னூலார் வந்து சொல்லி வச்சிருக்கிறாரு. சரியா? அது எக்ஸாம்பிளாக ஒன்று கொடுத்துருக்காங்க வந்து பாருங்க. இது நிலைமொழி, இது வருமொழி. இப்போ எப்பயுமே இந்த புணர்ச்சி விதிகளை எந்த ரெண்டு சேரும் அப்படின்னா நிலைமொழி ஈற்று, ஈறு, ஈறு அப்படின்னா கடைசி. ஓகேவா? அந்த கடைசி எழுத்தும் வருமொழியில முதல் எழுத்து. இப்போ நிலைமொழியில கடைசி எழுத்து என்னது? இல் அப்படிங்கிற எழுத்து. அடுத்து வருமொழியில முதல் எழுத்து என்னது? ஆ அப்படிங்கிற எழுத்து. இந்த ரெண்டும் தான் வந்து சேருது. இதுக்கு பேரு தான் என்ன? புணர்ச்சி அப்படிங்கிறது. அதான் இந்த விதி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி. ஓகேவா? இப்போ வந்து பாருங்க, இந்த இல்லு கூட்டல் ஆ சேர்க்கிறோம் அப்படின்னா என்னவா மாறும்? லாவா வந்து மாறும். அப்போ எப்படி வந்து வரணும்? இந்த பொரு அப்படின்னு தான் இருக்கும். இந்த இடத்துல இந்த இடத்துல பொருள் அனைத்தும் அப்படின்னு சொல்லி வரும். இந்த இருக்கு பாருங்க, உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க பொருள் அனைத்தும். இது வந்து ஒரு விதி. சரியா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி. ஓகே, இப்போ வந்து பாருங்க, இதுலேயே ஒரு சில இன்னும் இலக்கண விதிகள். ஓகே, இந்த விதி எங்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா தனிநெடிலுக்கு அடுத்து மெய் வருது அப்படின்னா பொருந்தும். இதுவே ஒரு பல எழுத்துக்களுக்கு அடுத்து மெய் வருது அப்படின்னா, அதாவது இந்த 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 மாதிரி எழுத்து இந்த மாதிரி வார்த்தை வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பொருந்தும். இதுவே ஒரு குறில் எழுத்துக்கு அடுத்து தனிக்குறில் முன் மெய் வரு வருது அப்படின்னா அது வேற மாதிரி புணரும், அதுக்கு வேற ஒரு விதி வந்து இருக்குது. சரியா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன விதி வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டால் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி வந்து பார்த்துருக்கோம். மைண்டில் வந்து நல்லா வந்து ஏற்றிக்கோங்க. அடுத்த விதி என்ன அப்படின்னு கேட்டால் தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். விதியை வந்து பாருங்க, தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். அதாவது தனிக்குறில் முன் அப்படின்னா இப்போ எம் கூட்டல் உயிர். சரியா? இப்போ இந்த வார்த்தை வந்து பாருங்களேன், எம் அப்படிங்கிறது ஏ அப்படிங்கிறது தனிக்குறில். சரியா? அடுத்து ஒரு மெய் வந்து வருது. ஓகேவா? என்ன விதி? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். தனிக்குறில் முன்னால ஒரு ஒற்று வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து வருமொழியில ஒரு உயிர் எழுத்து வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் இரட்டும். என்ன இரட்டும்? இந்த மெய்யெழுத்து இரட்டும், எக்ஸ்ட்ரா இந்த எம்மு இம்மு வந்து வரும். சரியா? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். ஓகேவா? என்ன ஆகுது? இந்த இம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். அதுக்கப்புறம் இப்போ நார்மலாக வந்து பாருங்களேன், இப்போ எம் கூட்டல் உயிர் இதை எப்படி வந்து சேர்க்கணும்? இப்போ நார்மலாக என்ன ஆகும் கேட்டால் டப்புன்னு நம்ம அந்த விதியெல்லாம் பார்க்காம இருந்தோம் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆகும்? இங்கே மெய்யெழுத்து வந்து இருக்கு, இங்கே உயிரெழுத்து வந்து இருக்கு, அப்போ எம் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. சரியா? அப்படி வந்து சொல்லக்கூடாது. என்ன அப்படின்னா இங்கே தனிக்குறில் முன் ஒற்று வந்து வந்திருக்குது, அதனால் இங்கே உள்ள விதி ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதியைத்தான் நம்ம வந்து போடணும். அதுக்கப்புறம் இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம எம்மை போட்டோமா? சரியா? எம்னா இம்மை போட்டோமா? இம்மை போட்டோம்னா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ என்ன ஆகுது? எம் அப்படியே இருக்கு, எக்ஸ்ட்ரா என்ன ஆயிருது? இந்த இம் கூட்டல் ஊ என்னாகும்? மூவா வந்து மாறிடுமா? அப்போ எம் உயிர் அப்படின்னு சொல்லி வருமா? இதுதான் வந்து விதி. ஓகேவா? இதுதான் விதி. சரியா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? ரெண்டு விதி வந்து பார்த்துட்டோமா? சரியா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி வந்து பார்த்துருக்கோம். அடுத்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து பார்த்துருக்கோம். அடுத்ததாக உடம்படு மெய்ப்புணர்ச்சி. சரி, இப்போ இந்த உடம்படு மெய்ப்புணர்ச்சியில் இது ஈஸியான ஒரு விதி தான். இ இ ஐ வழி எவ்வும், இ இ ஐ வழி எவ்வும் ஏனை வவ்வும். சரியா? ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். ஒன்றும் இல்லைப்பா, இந்த நம்ம நிலைமொழி வருமொழின்னு சொன்னோமா, அந்த நிலைமொழி ஈற்றுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இ இ ஐ இந்த வார்த்தைகள் வந்து வருது அப்படின்னா, இந்த வார்த்தைகள் வருது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் எவ்வும் எக்ஸ்ட்ராக இந்த இ அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து வரும் அப்படிங்கிறாங்க. நிலைமொழி ஈற்றில் என்னாகும்? இந்த இ இ ஐ வருது அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பண்ணணும்? அந்த இ அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து போடணும். இதுவே ஏனை உயிர் வழி, இதை தவிர இ இ ஐ இந்த வார்த்தையை தவிர மற்ற உயிரெழுத்துக்கள் வருது அப்படின்னா இவ்வு வந்து போடணும். வவ்வும் வவ்வும் அப்படின்னா இவ்வு வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உயிரெழுத்துக்களில் ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்து வருது அப்படின்னா ரெண்டுமே வரும். இவ்விருமையும் இவ்விருமையும் அப்படின்னா ரெண்டுமே வரும், ஈயும் வரும் இவ்வு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நம்மளுக்கு இந்த இதில் விதி தான் நம்மளுக்கு வந்து மெயின். விதியை மைண்டில் வந்து நல்லா வந்து ஏற்றுக்கணும். இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். இப்போ இந்த ரெண்டும் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உடம்படு மெய் அப்படிங்கிற அந்த உயிர் மேல் உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அந்த விதி வந்து வரும். இப்போ இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க வந்து பாருங்க. வழி கூட்டல் அறியார். இப்போ இந்த வார்த்தையை வந்து பாருங்க, வழி, இந்த லீயை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இல்லு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாமா? இல்லு கூட்டல் ஈ. சரியா? இப்போ என்ன இருக்கு அப்படின்னா இந்த ஈ வந்து வந்துடுச்சு, நிலைமொழி ஈற்றில் ஈ வருது, இ இ ஐ வழி எவ்வும். அப்போ என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ராவாக ஈ அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து சேர்க்கணும். ஈ அப்படிங்கிற வார்த்தை இப்போ வந்து பாருங்களேன், வழி கூட்டல் ஈ கூட்டல் அரியார் அப்படின்னு சொல்லி வரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அந்த விதியை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் ஈ கூட்டல் ஆ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் யாவா வந்து மாறிடும். சரியா? ஸோ எப்படி மாறும்? வழி அறியார் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். இதுதான் வந்து விதி. ஓகேவா? இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், சேர்க்கணும். பிரிக்கணும்னாலும் இப்படி தான் வந்து பிரிக்கணும். சரியா? அடுத்து வந்து பாருங்க, தீ கூட்டல் இருந்தது. தீயை வந்து எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாமா? அப்போ ஈ வந்துடுச்சு, ஈ இ ஐ வழி எவ்வும். அப்போ என்ன ஆகணும், இந்த இடத்துல ஈ வந்து போடணும். ஈ கூட்டல் ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லி வரும். ஸோ தீ எறிந்தது. ஓகேவா? அடுத்து நாவை அசைத்த, இங்கே வையை வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா இவ்வு கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லி பிரியும். ஸோ I வந்து வருது. என்ன ஆயிரும்? நார்மலாக ஈ வந்து போட்டுருந்தோம். ஈ கூட்டல் இந்த ஆ போட்டோம் அப்படின்னா யா அப்படின்னு சொல்லி வரும். சரியா? அடுத்து வந்து பாருங்க, நின்ற கூட்டல் ஒன்றே. இப்போ வந்து பாருங்களேன், நின்ற, இப்போ வந்து பாருங்க, இரு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாமா? இப்போ இ இ ஐ இந்த மூணை தவிர வேற உயிரெழுத்து வந்தால் என்ன ஆகும்? வவ்வும் சொல்லி படிச்சிருக்கோமா? அப்போ என்ன ஆகும்? இந்த இடத்துல இவ்வு வந்து வரணும். ஸோ இவ்வு கூட்டல் ஓ ஓ அப்படின்னு சொல்லி மாறும். நின்ற ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு மாறும். நம்மளுக்கு அழகாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க, சே கூட்டல் அழகு. இப்போ நம்ம வார்த்தையை வந்து எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஏ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஏ வருது அப்படின்னா ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருக்கோம். ரெண்டுமே வந்து வரலாம். சே கூட்டல் அழகு, சே அழகும் வரணும், சேவழகும் வரும். இந்த ரெண்டுமே ஆன்சராக வந்து வரும். சரியா? ரெண்டுமே ஆன்சராக வந்து வரும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு மூணு விதி வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? மூணு விதி வந்து பார்த்துட்டோம். என்னென்ன விதி வந்து பார்த்துருக்கோம்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி. அடுத்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டால் தனிக்குறின் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற ஒரு விதி. அடுத்து என்ன பார்த்துருக்கோம்? உடம்படு மெய்ப்புணர்ச்சியில் ஈ ஈ ஐ வழியவும் ஏனை வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். சரியா? அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகர புணர்ச்சி, அதாவது வார்த்தைகளில் நிலைமொழியில் குற்றியலுகரம் வருது அப்படின்னா எப்படி நம்ம வந்து சேர்க்கிறது அப்படிங்கிறது. சரியா? ரைட். இப்போ வந்து பாருங்க, இதுக்கு என்ன புணர்ச்சி விதி அப்படின்னா, புணர்ச்சி விதி பொறுத்த பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இப்போ வந்து பாருங்க, நார்மலாக குற்றியலுகரம் எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்? இப்போ வந்து பாருங்க, ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த கருத்துன்னே வச்சுக்கிறோம். கருத்து அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இருக்கு இல்லையா? எப்படி நம்ம வந்து கண்டுபிடிப்போம் ஒரு வார்த்தை வந்து குற்றியலுகரமா அப்படிங்கிறதுக்கு? லாஸ்ட் எழுத்தை வந்து பார்ப்போம். லாஸ்ட் எழுத்து கு, சு, டு, து, பு, ரு. இந்த ஆறு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்தா வந்து இருக்குது அப்படின்னா மெஜாரிட்டி குற்றியலுகரமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருப்போம். சரியா? வந்துருச்சா கருத்து அப்படிங்கிறது? அதே மாதிரி அடுத்து அடுத்து அந்த எழுத்துக்கு பக்கத்தில் உள்ள எழுத்தை வந்து நம்ம வந்து பார்ப்போம். பக்கத்தில் உள்ள எழுத்து ஒற்று எழுத்து, அதாவது மெய்யெழுத்தாக வந்து இருக்குது அப்படின்னா அது எந்த மெய்யின்னு பார்த்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் என்ன வகை குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குற்றியலுகரம் மொத்தம் ஆறு வகை வந்து இருக்குது. சரியா? இப்போ வந்து பாருங்க, இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். எப்படி வன்தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம்? இத்து அப்படிங்கிறது என்னது?
வல்லினம். சரியா? இத்து அப்படிங்கிறது வல்லினம், அதனால் வந்தோட குற்றியலுகரம். இதுவே இந்த இடத்துல மெல்லின எழுத்து வந்துச்சு அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம், இடையின எழுத்து வருது அப்படின்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். சரியா? இப்படி தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, உயிரெழுத்து வருது அப்படின்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? சரி, இப்போ வந்து பாருங்க, இந்த குற்றியலுகரம் வருது அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்னு சொல்றாங்க. உயிர்வரின் அப்படின்னா எங்க உயிர் வரும் அப்படின்னா வருமொழியில உயிர் வருது அப்படின்னா உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பாருங்க, கருத்து நிலைமொழி அதனுள் அப்படிங்கிறது வருமொழி. சரியா? கருத்து லாஸ்ட்ல வந்து குற்றியலுகரம் வந்து வருது. இப்போ அடுத்து வர்ற எழுத்து உயிர் எழுத்தா இருக்கு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா இந்த உக்குரல் அந்த ஊ அப்படிங்கிற எழுத்து ஓடிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ கருத்து இருக்கு இல்லையா, எப்படி வந்து இதாகும் அப்படின்னு கேட்டால் இப்படி வந்து மாறிடும். எப்படி தூவை வந்து நம்ம வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஊன்னு சொல்லி பிரிப்போமா? ஊ என்ன ஆயிருது? ஓடிடுது. ஊ என்ன ஆயிருது? ஓடிடுது. அப்போ எப்படி ஆகும்? இந்த மாதிரி வந்து வருது. இப்போ நம்மளுக்கு என்ன விதி வந்து பயன்படுத்தலாம்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை பயன்படுத்தலாமா? அப்போ என்ன ஆகும்? இத்து கூட்டலா தா வந்து மாறும். ஸோ லாஸ்ட்டாக என்ன வரும்? கருத்ததனுள் அப்படின்னு சொல்லி ஆன்சர் வந்து வரும். சரியா? ஸோ இப்படித்தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நம்ம சேர்த்தெழுது பிரித்தெழுது வந்து பார்க்கணும். ரைட். அதே மாதிரி இப்போ குற்றியலுகரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிலைமொழி இறுதி குற்றியலுகரம் யகரம் யாவோட புணருது அப்படின்னா அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டால் ஈயா வந்து மாறும். சரியா? ஈயா வந்து மாறும். இப்போ எப்படின்னு சொல்கிற பாருங்க. இப்போ கொக்கு கூட்டல் யாதுன்னு இருக்கா? கொக்கு கூட்டல் யாது. இப்போ வந்து பாருங்க, இது வந்து ஒரு குற்றியலுகர வார்த்தை தான். லாஸ்ட் எழுத்து கூ இருக்கு, அதுக்கு முன்னால் என்ன இருக்குது? இக்கு வந்து இருக்குது. ஸோ வந்தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? இப்போ நார்மலாக என்ன பண்ணியிருப்போம் நம்ம ஏற்கனவே பார்த்தோமா? என்ன பார்த்தோம்? உயிர் வரின் உக்குரல் மெய்வெட்டு உடம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? இப்போ என்ன ஆகும் கேட்டால் அதே இதை இங்கே வந்து போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆயிரும்? ஊ வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வந்து மாறும். சரியா? இப்படி வந்து மாறும். இக்கு இ இ எப்படி புணருவோம்? புணருமா? புணர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். சரியா? இப்போ என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டால் இப்போ இந்த இந்த ஊ இருக்கு இல்லையா, இது என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டால் ஈயா வந்து மாறிடும். சரியா? ஊ அப்படிங்கிறது ஈயா வந்து மாறும். அதாவது எவ்வரின் ஈயாம், எவ்வரின் ஈயாம். இப்போ என்ன ஆயிரும்? கொக்கு அப்படின்னு இருக்குது, கொக்கி அப்படின்னு சொல்லி மாறிடும்.
கொக்கி யாது அப்படின்னு சொல்லி வரும். இது ஆக்சுவலாக இது வந்து என்ன வார்த்தை அப்படின்னா குற்றிய லிகர வார்த்தை. சரியா? நாடியாது, காடியாது, அதுக்கப்புறம் இந்த கொக்கியாது, எனப்படுவது யாது, இதெல்லாம் குற்றிய லிகர வார்த்தைகள். ஓகேவா? இதுக்கு என்ன புணர்ச்சி அப்படின்னா எவ்வரின் ஈயாம் அப்படிங்கிற புணர்ச்சி. அதாவது குற்றியல் உகரத்தில் மட்டும்தான் இது வந்து இந்த எவ்வரின் ஈயாம் அப்படிங்கிற இந்த புணர்ச்சி வந்து வரும், மற்ற இதுக்கு வந்து வராது. சரியா? ரைட். அதுக்கப்புறம் நார்மலாக வழக்கம் போல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அந்த விதிப்படி புணரும். ஓகே, அடுத்து வந்து பாருங்க, இப்போ நார்மலாக ஒரு குற்றியல் உகரம் இல்லாமல் ஊ வருது அப்படின்னா அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா உகரம் வந்து போயிடும் அப்படிங்கிறாங்க. நார்மலாக வருது அப்படின்னா இப்போ நார்மலாக வந்து பாருங்கள், கதவு கூட்டல் அடைப்பு, இப்போ என்ன ஆயிரும், ஊ வந்து போயிடுது. ஸோ கதவடைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதே மாதிரி செலவு கூட்டல் அய அயந்திசின் செலவு அயந்திசின் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? இந்த வார்த்தையை வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இதுவும் சேம் கான்செப்டில் தான் வந்து வருது. சரியா? என்னாகும், இந்த ஊ வந்து ஓடி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் அடுத்து ஒரு விதி என்ன அப்படின்னா நெடிலோடு உயிர்தொடர் குற்றியலுகரங்களுள் தர ஒற்றிரட்டும் வேற்றுமை மிகவே. பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரமும் உயிர் தொடர் குற்றியலுகரமும் வருது அப்படின்னா முக்கியமா ட ர இந்த ரெண்டு எழுத்துக்கள் வந்து வருது அப்படின்னா, அந்த ஒற்றெழுத்துக்கள் வருது அப்படின்னா அது இரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் கோ கோடு கூட்டல் உயிர், கோடு கூட்டல் உயிர். இதுல கோடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா இது வந்து ஒரு நெடில் தொடர் குற்றியலுகரம். சரியா? கோடு அப்படிங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம். என்ன சொல்லியிருக்காங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம் வருது அப்படின்னா, உயிர் தொடர் குற்றியலுகரம் வருது அப்படின்னா தர ஒற்றிரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இட்டு வந்து வருதா, டா வந்து வருதா, கோடு அப்படின்னு இருக்கா. இப்போ இது எப்படி மாறும் அப்படின்னு கேட்டா, இப்போ கோடு இருக்கு இல்லையா, இட்டு மட்டும்தான், இட்டு அப்படிங்கிற எழுத்து ரெண்டு டைம் வந்து வரும். அப்போ எப்படி வந்து மாறணும், கோட்டு அப்படின்னு சொல்லி மாறணும். சரியா? கோட்டு அப்படின்னு சொல்லி மாறணும். இப்போ ஏற்கனவே என்ன இருக்கு, உயிர் இருக்கா. ஸோ எப்படி வந்து எழுதணும் அப்படின்னா கோட்டு கூட்டல் உயிர் அப்படின்னு சொல்லி எழுதணும். சரியா? இப்போ நார்மலாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் உயிர் வரி நுக்குரல் அப்படிங்கிற ஒரு விதிப்படி ஊ வந்து ஓடிடும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டால் நார்மலாக புணரும் இல்லையா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி கோட்டுகிர் அப்படின்னு சொல்லி பிரியும். கோட்டுகிர் அப்படின்னு சொல்லி பிரியும். சரியா? இது வந்து நெடுந்தொடருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உயிர் தொடருக்கு வந்து பாருங்க, வயிறு கூட்டல் வலி. இப்போ அந்த வயிறு அப்படிங்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம். சரியா? வயிறு அப்படிங்கிறது என்னது, உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்போ இங்க என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா இரு வந்து இரட்டணும். ஸோ வயிற்று அப்படின்னு சொல்லி வரணும்.
வயிற்று அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? ஸோ வயிற்று அடுத்து கூட்டல் வலி, வயிற்று வலி அப்படின்னு சொல்லி வரணும். உயிர் தொடர் குறிச்சி இருக்கு. ஆக்சுவலாக நெடிலுக்கு ஒரு மாதிரி வந்து வரும், உயிருக்கு ஒரு மாதிரி வந்து வரும். சரியா? ரெண்டுக்கும் வந்து குழப்பக்கூடாது. சார் அப்போ வந்து இங்கே வந்து அந்த ஃபார்முலாலாம் போடக்கூடாதா அப்படின்ட்டா போடக்கூடாது. இங்கே என்ன வந்திருக்கு? வா அப்படிங்கிற அந்த எழுத்து வந்து வந்திருக்கு. ஸோ டேரெக்டாக நம்ம என்ன பண்ணுறோம்? புன புணர்ந்துடணும். சரியா? ரைட் ரைட். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் ஒரு சில விதிகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதை கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு விதிகள் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போதைக்கு இந்த விதிகளை மட்டுமே என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் நல்லா மைண்டில் வந்து ஏற்றுங்க. என்னென்ன விதிகள் வந்து பார்த்துருக்கோம்? நெடிலோடு உயிர்தொடர் குற்றியலுகரங்கள் டரா ஒற்றிரட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். சரியா? அடுத்து வந்து என்ன பார்த்துருக்கோம்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எவ்வரின் ஈயாம் அப்படிங்கிற ஒரு விதி வந்து பார்த்துருக்கோம். சரியா? அடுத்து என்ன பார்த்துருக்கோம்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், இது பார்த்துட்டோம், குற்றியலுகரம் பண்ணுச்சு. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி, அது ஏற்கனவே பார்த்துட்டோம். இது வந்து ஈ ஈ ஐவழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏவும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்பெழும் மெய்யன்றாகும் அப்படிங்கிறது. சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு விதிகள் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்னும் விதிகள் வந்து இருக்குது, நிறையா விதிகள் வந்து இருக்குது. ஒரே நேரத்தில் நம்ம வந்து அத்தனையும் வந்து படிக்க முடியாது. சரியா? அதனால் நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ்லனா மூணு கிளாஸில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், இந்த புணர்ச்சி விதிகள் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிடுறேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு இந்த புணர்ச்சி விதிகளை மட்டும் நல்லா வந்து மைண்டில் வந்து ஏற்றிக்கிட்டே இருங்க. சரியா? திரும்ப திரும்ப நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் இந்த புணர்ச்சி விதிகள் மைண்டில் வந்து ஈஸியாக வந்து உட்காந்துரும். அவ்வளோ கஷ்டம்லாம் வந்து ஒன்றும் வந்து கிடையாது. ஸோ குரூப் டூவில் நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் வந்து பண்ண முடியும். ஓகே, இதாண்டா ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ண முடியும். நம்ம அறிவுபூர்வமாக ஆன்சர் வந்து பண்ணிடலாம். ஓகேவா? சரி, அடுத்த ஒரு கிளாஸில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.